இதோ மறப்போம் மன்னிப்போம், உங்கள் மனதுக்கான கதை உலகம்.
மறைந்த மலை ரகசியம். மலைக்கு அழைக்கும் குரல். குன்றுக்குள் மறைந்து கிடக்கும் பழைய கிராமத்தை யாரும் இப்போது நினைவில் கொள்ளவில்லை. அந்த கிராமம் வரைபடத்தில் கூட இல்லை. ஆனால் அந்த மறைந்த மலை, சாரல் மலை, இன்னும் யாரோ காத்திருக்கிறார்கள். அருண் 29 வயது வாலிபன். அவர் ஒரு புகைப்படக் கலைஞர். இயற்கை, மக்கள், கலாச்சாரம், வரலாறு இவை அனைத்தையும் படம் பிடிப்பது அவனுடைய உயிர். ஒரு நாள் காலை அருண் தனது லேப்டாப் திறந்து பழைய புகைப்படங்களை கிளீன் செய்யும்போது ஒரு இமேஜ் திடீரென தோன்றியது. அவன் எடுத்து வைத்ததே இல்லை. படம் மூடுபனியில் மூழ்கிய ஒரு மலை. மலையின் அடியில் சில வீடுகள். வீடுகளின் கதவுகளில் சிவப்பு நிறக்குறிகள். கிராமம் முழுவதும் எங்கும் மனிதர்கள் இல்லை. அருண் அதிர்ச்சியடைந்தான். இந்த படம் யார் எடுத்தது? என் லேப்டாப்பில் எப்படி வந்தது? படத்தின் பின்புறம் ஒரு சிறிய எழுத்து: சாரல் மலை, 1981. அருண் அந்த மலை பெயரை கூட கோடான கோடி பயணங்களில் ஒருபோதும் கேள்விப்பட்டதில்லை. அவன் புகைப்படத்தை ஜூம் செய்தான். ஒரு வீட்டின் சாளரத்தில் ஒரு பெண் நின்றிருந்தாள். நேரடியாக கேமராவை நோக்கி மிக மெதுவாக கையை அசைக்கிறாள் போல. அருண் நடுங்கினான். இந்த படம் உயிரோடு இருக்கிறது போல. அந்த இரவு அவன் தூங்க முடியவில்லை. திடீரென இரவு 2:30. அருண் தனது நெஞ்சில் படபடப்புடன் எழுந்தான். அவன் அறையின் கதவு தானாக மெதுவாக கிடக்க ஆரம்பித்தது. டக் டக் டக். அவன் எழுந்து கதவை திறந்தான். பார்க்க யாரும் இல்லை. ஆனால் தரையில் ஒரு பழைய மஞ்சள் காகிதம். அதில் இரண்டு வரிகள். நீ வந்தாக வேண்டும், நாங்கள் இன்னும் இங்கே இருக்கிறோம். கீழே ஒரு குறி, சிவப்பு முக்கோணம். அதே குறி பழைய படத்தில் இருக்கும் வீடுகளின் கதவிலும் இருந்தது. அருணுக்கு ஒரு உணர்வு வந்தது. யாரோ அவனை சாரல் மலையை நோக்கி அழைக்கிறார்கள். ஆனால் சாரல் மலை யாரும் செல்வதில்லை. சாதாரண மலை அல்ல. 1981 வரை இருந்த கிராமம் ஒரு இரவில் முழுவதும் மறைந்து போனது. அந்த கிராமம் பற்றி பேசவே கூட சிலர் பயப்படுகிறார்கள். அருண் காலை எழுந்தவுடனே முடிவெடுத்தான். நான் போகப் போறேன். எதுவாக இருந்தாலும் அந்த மலையின் ரகசியம் தெரிஞ்சாகணும்.
இன்னும் பல இனிய கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வாழ்க்கை இனிமையாகும் நாம் புரிந்து கொண்டால். இதுவரை பார்த்ததற்கு நன்றி. மறப்போம் மன்னிப்போம், அன்பின் கதைகள் பேசும் உங்கள் சேனல்.